Friends, welcome to A K B Kitchen. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, எப்போவுமே ஸ்நாக்ஸ் வந்து நம்ம நிறைய செஞ்சுருக்கோம். நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான ஸ்நாக்ஸ் செஞ்சுருக்கோம். இன்றைக்கும் அதே மாதிரி தான் ஒரு வடை தான். எப்படின்னா நிறைய நீங்கள் வந்து உளுந்தில் செஞ்சுருப்பீங்க, அவலில் செஞ்சுருப்பீங்க. இன்றைக்கி வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டாக ஒரு அவல் செய்ய போகிறோம், சாரி வடை செய்ய போகிறோம். பார்த்தீங்கன்னா ஈவினிங் டீ டைம் ஸ்நாக்காக இது வந்து நம்ம செஞ்சு சாப்பிட்லாம். டெய்லி ஒரே மாதிரி வந்து உளுந்த வடை, நாங்கள் எங்கள் ஊரில் ஆமை வடம்போங்க, பருப்பு வடைங்காங்கல்ல, அது ஆமை வடம்போம். அந்த மாதிரி பருப்பு வடை இந்த மாதிரி செய்யாமல் இன்றைக்கி வந்து ஜஸ்ட் ஒரு டென் மினிட்ஸ்க்குள்ளே செய்யக்கூடியதான ஒரு வடை தான். ரொம்பவே ஈஸியாக இருக்கும், நல்ல ஒரு கிறிஸ்பியாக இருக்கக்கூடியதான வடை ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வாங்க, அதுக்கு என்ன எடுக்கணும்னா ஃபஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், எல்லாமே இன்க்ரீடியன்ஸ் எடுத்து வச்சாச்சு. ஃபஸ்ட்டில் நான் இதுக்கு எடுத்துருக்கிறது ஒரு மெஷரிங் கப்புக்கு ஒரு கப்பு அரிசி மாவு. இந்த அரிசி மாவு வந்து நான் கடையில் தான் வாங்கியிருக்கேன். இது நீங்கள் வீட்டில் அரைச்ச பச்சரிசி மாவுனாலும் ஓகே. நான் இன்றைக்கி கடையில் வாங்கின அரிசி மாவை வச்சு தான் நம்ம செய்ய போகிறோம். இந்த அரிசி மாவு ஒரு கப்புக்கு தயிர் பாருங்கள், இந்த மாதிரி ஒரு முக்கால் கப்பு முக்கால் கப் தயிர் எடுத்துக்கோங்க. அதையும் அது கூட ஊற்றிக்கோங்க. கூடவே ஒரே ஒரு பல்லாரியை வந்து கட் பண்ணியிருக்கேன், அதை போட்டுக்கோங்க. இதில் பார்த்தீங்கன்னா காரத்துக்கு ரெண்டு பச்சை மிளகாவும் ஒரு பீஸ் இஞ்சி அதையும் கட் பண்ணி போட்டுக்கோங்க. கருவேப்பிலை கொத்தமல்லி கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கோங்க. தேவையான அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துக்கிறோம். மாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. என்னடா அரிசி மாவுன்னு பார்க்காதீங்க, நான் செஞ்சு முடிக்கிற வரைக்கும் கொஞ்சம் பார்த்துட்டே இருங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், ஒரு கப்பு மாவு அளவெடுத்து அதே கப் தான் ஒரு கப் தண்ணி ஊற்றியாச்சு. இதான் இதனுடைய மொத்த இன்க்ரீடியன்ட். இப்போ நீங்கள் கப்பு வந்து மெஷரிங் கப்பு இருக்குது, நீங்கள் வந்து அளவு இந்த மாதிரி சொல்கிறீங்க. பட் எங்கிட்ட மெஷரிங் கப்பு இல்லை அப்படின்னு நிறைய பேர் நீங்கள் வந்து இந்த மெசேஜ், அதாவது என்னென்னா அது என்ன கொடுக்குது கமெண்ட்டில் சொல்கிறீங்க. பட் நீங்கள் மெஷரிங் கப்பு இல்லைன்னா கவலையப்படாதீங்க. உங்கள் கையில் இதை மாதிரி தான் ஒரு சின்ன இந்த பாருங்க, இந்த மாதிரி தான் உங்ககிட்ட கப் இருந்துச்சுன்னா இதை மாதிரி எடுத்துக்கோங்க. டம்ளர்னா டம்ளர் அளவு எது வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம், அதே அளவுக்கு தான், அவ்வளோதான். எடுத்துட்டு இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. இதை வந்து ஒரு நல்ல விஸ்க் வச்சு இந்த மாதிரி நல்லா கட்டி விழாமல் கலரி விட்டுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து எப்படி சொல்கிறதுனா கட்டிலாம் விழாது, பயப்படவே வேண்டாம். ஈஸியாக உங்களுக்கு வந்து நீங்கள் கலரி விட்டீங்கன்னா இந்த மாதிரி ஆயிரும். இது கூட உங்களுக்கு வந்து ஜீரகம் ஸ்மெல் பிடிக்கும்னா ஜீரகம் போட்டுக்கோங்க, மிளகு போடணும்னா மிளகு போட்டுக்கோங்க. இது எல்லாமே வந்து நம்ம வடைக்கு போடுறது தான். அந்த மாதிரி ஐட்டம் எல்லாத்தையுமே நீங்கள் போட்டுக்கோங்க. போட்டுட்டுங்க பாருங்கள், ஒரு கடாய் அடுப்பில் வச்சுட்டு இப்போ இந்த மாவு வந்து அப்படி சேர்த்துருங்க. கொஞ்சம் சிம்மில் வச்சு நல்லா கிளறி விட்டீங்கன்னா கொஞ்ச நேரத்தில் மாவு நல்லா நமக்கு திக்காயிரும். ஓகே, கிளற ஆரம்பிக்கலாம். இது ரொம்ப டைம் எடுக்காது, ஆனால் நல்லா வந்து மாவு திக்காகணும். இந்த மாதிரி கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. கொஞ்சம் தண்ணியாக வச்சிட்டிங்கன்னா நம்ம இப்போ வடை மாதிரி போட்டு எடுக்கும்போது அது ஆயில் குடிக்க ஆரம்பிச்சிடும். அதனால நல்லா அந்த கன்சிஸ்டன்சி தான் நமக்கு ரொம்ப முக்கியம், எந்த பதத்தில் நம்ம எடுக்கணும்னு. ஸோ கைவிடாமல் இந்த மாதிரி கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. அந்த அரிசி மாவு பார்த்தீங்கன்னா உடனே நமக்கு வந்து கட்டியாக ஆரம்பிச்சிடும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு நிமிஷத்துலேயே நமக்கு இந்த மாதிரி திக்காக ஆரம்பிச்சிடும்.
நல் இந்த மாதிரி நல்லா போட்டு கிளறுங்க. ஃபஸ்ட்டில் திக்காக ஆரம்பிச்சுன்னா நான் வந்து கரெக்டாக எப்போ வந்து ஆஃப் பண்ணணுமோ அந்த கன்சிஸ்டன்சி நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். பாருங்கள், இந்த மாதிரி திக்காக உங்களுக்கு வந்துடணுங்க பாருங்கள். கன்சிஸ்டன்சி இதான் உங்களுக்கு கரெக்டு. இந்த மாதிரி ஸ்பேச்சுலா கடைசியில் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு எல்லாமே மாவு வந்து கிளறி விடுறதுக்கு. இது நமக்கு கட்டியான கட்டி இந்த மாதிரி திக்னஸ் வந்துச்சுன்னா உங்களுக்கு மாவு வந்து எண்ணெய் குடிக்காது. ஓகேயா? இப்போ நமக்கு வடைக்கான மாவு ரெடி ஆயிடுச்சு. இதை ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டேன். இதை கொஞ்சம் ஆறணும். இதில் நீங்கள் இப்போ கை வச்சிங்கன்னா அவ்வளோதான். ஸோ கொஞ்சம் நம்ம வந்து ஆற விட்டுறலாம். ஒரு பாத்திரத்தில் திரும்ப அதே பாத்திரத்தில் நான் மாற்றிக்கிறேன். கொஞ்ச நேரம் ஒரு பத்து நிமிஷம் ஆறட்டும். இப்படி எடுத்து போட்டுக்கோங்க. ரெண்டு நிமிஷம் ஆறட்டும். ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் ஆகும். இது கொஞ்சம் இந்த மாதிரி விட்டுக்கோங்க. வெங்காயம் உங்களுக்கு இது நிறைய இருக்க மாதிரி தெரிஞ்சுன்னா கொஞ்சம் வெங்காயத்தை வந்து நீங்கள் க கம்மி பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? கொஞ்சம் ஆறட்டும், அதுக்கப்புறமா பார்க்கலாம். ஏன்னா மாவு ஓரளவுக்கு நல்லா ஆறிடுச்சு. இந்த மாதிரி உருண்டை வச்சுக்கோங்க. எண்ணெய் நான் வந்து சூடு பண்ண ஆரம்பிச்சாச்சு. ஸ்டவ்வை கொஞ்சம் சிம் பண்ணிவிட்டு இது அவ்வளோதான். சும்மா நீங்கள் வடைக்கு எப்படி வந்து கைக்கு லைட்டாக வந்து ஆயில் தடவிருக்கேன். நல்லா உருண்டையாக உருட்டிட்டு நீங்கள் வடைக்கு எப்படி நம்ம உருட்டி போடுவோம் இந்த மாதிரி அமுக்கிட்டு இங்கே ஒரு ஓட்டை, பின்னால் ஒரு ஓட்டை, அவ்வளோதான். ஷேப் வர்றதுக்காக இந்த மாதிரி பண்ணிக்கோங்க, அவ்வளோதான். ஏன்னா நான் நிறைய எண்ணெய் ஊற்றலை, ஒன்று ஒன்றாவது போட்டு எடுத்துடலாம். இன்னொன்று அடுத்தது போட்டுக்கலாம். இந்த மாதிரி போட்டுட்டு இந்த கார்னரை வந்து இந்த மாதிரி ஒரு இப்படி பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா ஒரு மாதிரி தின்னாக வரும். இதை இப்படி பண்ணிட்டீங்கன்னா நல்லா உருண்டு திரும்ப நல்லா உங்களுக்கு இன்னும் ஒன்று போடலாம். ஒவ்வொன்றையும் ஒரு மூணு மூணு போட்டுக்கலாம். ஓகே, ஒரு தடவையும் கொஞ்சம் வந்து எண்ணெயை மட்டும் கையில் அப்ளை பண்ணிக்கோங்க. ரொம்ப ஈஸி. இது எவ்வளோ நேரத்தில் நம்ம போட்டோம் பார்த்தீங்களா? ஆனால் உடனே வடையை வந்து திருப்பி போடாதீங்க. நான் பண்ணுற டைமை பாருங்களேன், எவ்வளோ கம்மி டைமில் எப்படி அழகாக போடுறோன்னு. நீங்கள் வந்து வடையை உடனே வந்து திருப்பி மட்டும் போட்டுறாதீங்க, கொஞ்சம் டைம் எடுக்கும். இந்த பாருங்க, அவ்வளோதான். இப்போ ரெண்டு பக்கமும் நல்லா மாற்றி போட்டோன்னே பாருங்களேன் உங்களுக்கு வடை எப்படி இருக்குன்னு. அவ்வளோதான். இந்த வடை வந்து நல்ல ஒரு கிறிஸ்பியாகவும் இருக்கும் உங்களுக்கு. எவ்வளோ ஃபாஸ்ட்டாக நம்ம எவ்வளோ ஈஸியாக நம்ம செஞ்சு முடிச்சிட்டோம். இந்த வடைக்கு நீங்கள் சட்னி தான் வச்சு கொடுக்கணும்னு கிடையாது. நம்ம சின்ன பிள்ளைங்க எல்லாம் வந்து சாஸ் வச்சு கொடுங்க. எனக்கே சாஸ் ரொம்ப பிடிக்கும். அது மாதிரி நீங்கள் சாஸ் வச்சு கொடுத்தீங்கன்னா பிள்ளைங்க ரொம்பவே இஷ்டமாக சாப்பிடுவாங்க. இது வடை வெந்துட்டு இருக்கும்போதே அடுத்த பேட்சுக்கு நான் இந்த பாருங்க போட்டு எடுத்து வச்சுட்டேன் பாருங்க. ஒரு கப் மாவுல நீங்கள் செஞ்சீங்கன்னா நான் தாராளமாக ஒரு நாலு பேர் நல்லா சாப்பிடலாம் உங்களுக்கு. அதே மாதிரி ஆயிலும் வந்து உங்களுக்கு அந்த அளவுக்கு குடிக்காது. அந்த ஆயில் குடிக்காததுக்கு மெயின் ரீசன் வந்து உங்களுடைய கன்சிஸ்டன்சி நல்லா திக்காக இருக்கணும். மாவை வந்து நீங்கள் கொஞ்சம் தண்ணி மாதிரி வச்சிட்டிங்கன்னா கொஞ்சம் எண்ணெய் குடிக்க ஆரம்பிச்சிடும். சரியா? அவ்வளோதான். அப்படியே விட்டுருங்க, ஒன்றும் பண்ணாது.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாத்தையுமே போட்டாச்சு. லாஸ்ட் பேட்ச் வந்து நமக்கு அடுப்பில் கிடக்குது எண்ணெய். எண்ணெயும் பார்த்தீங்கன்னா அதே அளவு அப்படி தான் இருக்கும் பாருங்கள். நமக்கு இவ்வளோ எடுத்தாச்சு, லாஸ்ட் பேட்ச் போட்டாச்சு. இங்கே பாருங்கள், இப்போ நம்ம ஒன்றே ஒன்று நம்ம டேஸ்ட் பார்த்துலாம். ஃபஸ்ட்டு பேட்ச் எடுத்த அந்த ஒரு வடையை வந்து நீங்கள் டேஸ்ட் பார்த்துலாம். எவ்வளோ பார்க்கறதுக்கே உங்களுக்கு எப்படி இருக்குது பார்த்தீங்களா அந்த வடையெல்லாம். ஒரே ஒரு வடை. இது வந்து இன்றைக்கி நானே சாஸ் வச்சு தான் சாப்பிட போகிறேன். டொமேட்டோ சாஸ் வச்சு கிறிஸ்பினஸ்க்காக உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்களேன். எவ்வளோ ஒரு நல்ல ஒரு கிறிஸ்பியாக. இது நீங்கள் சும்மா சாப்பிட்டா நல்லா தான் இருக்கும். நல்லா த புளிப்பு, காரம், உப்பு ரொம்பவே நல்லாயிருக்கும். நல்ல ஒரு கிறிஸ்பியாக செம சூப்பராக இருக்குது. கட்டாயமாக நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். தேங்காய் சட்னி வேணால் தேங்காய் சட்னி வச்சுக்கோங்க, ஓகேங்களா? பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் கிளாட் ஃபேஷனையும் AKB kitchen சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.